என்னத்துக்கு இதுக்கு அஞ்சு ஏழு லோடுன்ற நான் கேட்குறேன்.
மூணு லோடு கோழி இருக்கா?
அதே போதும். என்ன அந்த மாட்டு போதும்.
மாட்டு எரு தெரியுமா?
நாலு.
மாட்டு எரு மூணு லோடு முடியுது, அந்த லோடு மேலே.
ராஜோரமாக தண்ணி இருந்துச்சுன்னா சரி கட்டிக்கலாம். ஏன்னா நம்மளாம் சுற்றி போட்டால் பாட்டு வந்து இருக்கிற மாதிரி இருந்தா சரி கட்டலாம்.
தண்ணி பற்றாக்குறை வந்தால் சூடு அடிச்சிடும்.
அதெல்லாம் கரெக்டாக.
சொல்கிறேன்.
ஆ, அதான் சொல்கிறேன்.
கோழி எரு கோழி ஒரு பிட்டு, மாட்டு எரு ஒரு பிட்டு, ரெண்டு பிட்டாக இறைக்கிறேங்க.
ஆ.
கோழி எரு ஃபஸ்ட்டு கொட்டிட்டு ரெண்டாவது வந்து மாட்டு எரு இறைக்கிறேன். இன்னைக்கு சாயங்காலம் கொஞ்சம் இறைச்சிட்டு
அந்த தரவும் சேர்த்து போட்டுருங்க, நம்ம கட் பண்ணுறது.
காலையில் கொஞ்சம் இறைக்கிறேங்க.
ஆ, அந்த தரவு சேர்த்து போடணும்.
இறைக்கணும். இன்னொரு
அது வேணான்ட்டான்.
வேணாண்டாங்களா?
அது சொல்லதான் போடுறது பாரு.
சரி சரி. அப்படியே தள்ளி போன போகிறான்.
ஆ இந்தா சுற்றி அப்படியே சுற்றி அடித்து தள்ளி விட்றேன்.
தள்ளு.
அடியில் மண்ணு தான். நான் தனியாக தான் எருவு கொட்டி வச்சுக்கிறேன்.
ஏன் நாராயணா வந்து ஏன் ஜெயமி தரணும் நாராயண பாலுமே இங்கே தான் பாலும்
பாருங்க, இன்னும் மாட்டு எருவு மட்டும் இருக்குது. கோழி எருவு இறச்சிட்டுங்க. இன்னும் ஒரு 5 ஊட்டம் இருக்குது. காலையில் வேலைக்கு போகிறதுக்குள்ளார இறச்சிருவோங்க. பாருங்க எப்படி புழுதி பறக்குது பாருங்க.
ஃபஸ்ட்டு வந்து கோழி எருவு போடுறோங்க. அடுத்தது வந்து மாட்டு எருவு. அதுதான் கோழி எருவு இதோட கடைசி விட்ட. இந்த மாட்டு எருவு மட்டும் ஒரு 5 விட்ட இருக்குது. நேற்று கோழி எருவு இறச்சது போக இன்றைக்கி மாட்டு எருவு கொஞ்சம் இருந்துச்சு. அதனால காலையில் தான் இறக்கிறேங்க.
வேப்ப வச்சு
நாலு ஆளுக்கு ஒரு விட்டம் இறச்சி ரெண்டாவது விட்டம் இறக்க ஆரம்பிச்சிருங்க.
சின்ன மாப்பிள்ளை போட்டோட நாலு புட்டி கூட நாலு புட்டி ஓட்டணுமா? டக்கு டக்குன்னு அடிக்கலாம். நான் எங்க அடிக்கணும்?
4 புட்டி ஒட்டுக்கா எடுத்துட்டு வந்தேன்னா
அங்கே பாரு, பாம்பு வரையும்.
ஒன்று மேலே ஒன்று அடிச்சு அடிக்க ஒட்டுக்கா வாரி கொடுத்தேன்னா 4 புட்டி.
வாரத்துக்கு சும்மா அப்படி இழுத்துட்டு ஓடியாந்துடுறா. அவங்கள கேளுப்பா, ஏன் என்ன கேட்குறா?
வா வா வா.
எல்லாம் கேட்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
எல்லாம் அப்படியே மாறி சொல்கிறான். சொல்றாஜா ஏ நான் பண்ணியிருந்தேனே தெரியல, நாட்டுக்கு வந்துச்சா? அப்படியா? என்ன சுடுகாடோ தெரியலையே, வண்டிக்காரில் போடணும் தெரியல. அது சவுண்டு கேட்டுருந்தேன். தலைமாட்டிலே தான் வண்டி நிறுத்திருந்தேனே. தூங்கிட்டு இருக்கோங்களா?
நேற்று வந்து அதோட வச்சாச்சு. காலையில் வந்து மொத்த இதுவுமே வச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே அரைச்சி முடிச்சாச்சு. கோழி எரு ஃபஸ்ட்டு போட்டிங்க, ரெண்டாவது வந்து நாட்டு மாட்டு எரு மஞ்சளுக்கு. பாருங்க, மொத்தத்தையுமே அரைச்சி முடிச்சிட்டுங்க.